ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹ ஓம். ஓம் ந ஜானாமி சப்தம் ந ஜானாமி சார்த்தம் ந ஜானாமி பத்யம் ந ஜானாமி கத்யம் சிதேகா ஷடாஸ்ய ஹிருதி த்யோததே மே முகானி சரந்தே கிரஸ்சாபி சித்திரம். ஓம் பிரணோ தேவி சரஸ்வதி வாஜே பர்வாஜினீவதி தீநாம வித்ரயவதோ. ஓம் சிவா திருச்சிற்றம்பலம். ஆனை முகமும் ஐந்து கரமும் பரந்த மார்பும் பருத்த தொந்தியும் கருத்த மேனியும் என் கருத்தினுள் இருப்பவனும் மேன்மைகள் பலதரும் மேலிலை பற்றி மென்னப்ப சுவாமியின் திருத்தாள் பணிவோமே. சிவா திருச்சிற்றம்பலம். என் குருநாதரின் பாத கமலங்களை வணங்கி இந்த உரையை நான் துவங்குகிறேன். நான் பேசுள்ள தலைப்பு சுப்பிரமணிய அஷ்டோத்திர சதநாமாலி. சுப்பிரமணிய அஷ்டோத்திரம் அப்படின்னா எட்டு, சத அப்படின்னா நூறு. சுப்பிரமணிய அஷ்டோத்திர சதநாமாலி அப்படின்னா சுப்பிரமணியரோட நூத்தி எட்டு நாமங்களை பத்தி நான் பேச போறேன். அதுல நான் முதல் பத்துக்கு அர்த்தம் சொல்ல போறேன். முதல் ஒண்ணு ஓம் ஸ்கந்தாய நமஹ அப்படின்னா பகைவர்களின் பராக்கிரமத்தை வற்ற செய்பவர். ஓம் குஹாய நமஹ அப்படின்னா பக்தர்களின் இதயத்தில் இருப்பவர். ஓம் ஷண்முகாய நமஹ அப்படின்னா ஷண் ஷண்ணுனா ஆறு முகம், அதாவது ஆறு முகத்தை கொண்டவர். ஓம் குஹா ஓம் பாலநேத்திர சுதாய நமஹ அப்படின்னா சுவாமியின் நெற்றி கண்ணிலிருந்து வந்தவர். ஓம் பிரபவே நமஹ அப்படின்னா தேவர்களுக்கு தலைவனாக உள்ளவர். ஓம் பிங்களாய நமஹ அப்படின்னா மஞ்சள் நிறத்தில் உள்ளவர். ஓம் கிருத்திகா சூனவே நமஹ அப்படின்னா கார்த்திகை பெண்களிடம் வளர்ந்தவர். ஓம் ஸ்கி வாகனாய நமஹ அப்படின்னா மயிலை வாகனமாக கொண்டவர். ஓம் த்விஷத்புஜாய நமஹ அப்படின்னா பன்னெண்டு கைகளை கொண்டவர். ஓம் த்விஷத் நேத்ராய நமஹ அப்படின்னா பன்னெண்டு க பன்னெண்டு கண்களை கொண்டவர். ஹரிஹி ஓம்.